ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாவது மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதம் சூரியன் வந்து ரிஷப ராசியில் பயணம் செய்வார். மேலும் இது ரிஷப மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோல மூலம் வைகாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத தெரிந்துக்கலாம். அதாவது என்ன நடக்கும்னு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல ஜோதிடத்தின் மேல பலருக்கும் நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல எல்லாருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா அபிக்யா சிறுவனை சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல வைகாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவா இருக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாத ராசி பலன் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்களை நிகழ்த்தும், அதே போல அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தினை பொறுத்தவரை உங்களுடைய உடல் நலன் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவும் நீங்க அக்கறையா இருக்கணுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களின் உடல் நலனில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதாவது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது உயர் அழுத்தம், நீரிழிவு நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுதல் இந்த நேரத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ண தொந்தரவுகள் ஏற்படலாம். அதே போல பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமா செல்லணுங்க. வண்டி வாகனங்களில் வெளியே செல்லும் போது ஆவணங்களை சரியாக எடுத்து செல்லுதல் வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதில் எந்த குளறுபடியும் இல்லாமல் பார்த்து கொள்ளுதல் நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க.
இதனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோட உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேர்களுடைய தாயாரின் உடல் நலனில் அக்கறை ரொம்பவே காட்டணுங்க. கடக ராசியான 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருப்பதால் தொழில் ரீதியான மிக சிறந்த முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து அபிவிருத்தி செய்தல், புதிய தொழில் செய்தல், இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா தொடங்குவீங்க. அதாவது துலாம் ராசி நேர்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை நீங்க இப்ப செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்குங்க. அதாவது நீங்க ஏதாவது புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அந்த தொழிலை இந்த நேரத்தை பயன்படுத்தி கண்டிப்பா நீங்க தொடங்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க தொடங்கக்கூடிய அந்த புதிய தொழில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்களுடைய தொழிலுக்கு வாடிக்கையாளர்கள் கண்டிப்பா அதிகரிப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியை சார்ந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை வேலை கிடைக்கவில்லை என்றாலும் தற்போது உங்களின் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலையானது கண்டிப்பா கிடைக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அவங்க தேடிட்டு இருக்க வேலை வந்து கிடைக்காம இதுவரை இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது நீங்க நினைத்த ஆசைப்பட்ட வேலைகளே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல கனவு கண்டவர்களுக்கு அந்த கனவை பழிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்குங்க. அதாவது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது ஒருத்தர் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்திருப்பீங்க. உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இந்த வைகாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது உங்களின் கனவு கைகூடும் காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாட்களை கூடிய வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பை தட்டி கழிக்காம பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல எடுக்கும் முயற்சிகளை கண்டிப்பா பின்வாங்காம இருந்துடுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக செயல்படுத்தி அதில் வெற்றியும் காண்பீர்கள். அதாவது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ரொம்பவும் ஒரு பிரம்மாண்டமான முயற்சியா கண்டிப்பா இருக்குங்க. இந்த முயற்சினால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்களுடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா வாங்கிய பழைய கடனை கண்டிப்பா அடைப்பீங்க. இதுவரை துலாம் ராசி நேயர்களுக்கு பழைய பாக்கிகள், கடன்கள் இந்த மாதிரி தீராத கடன்கள் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்க அந்த கடன்களை எல்லாம் முழுமையாக அடைத்திடுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடன் வெளியூர் இன்ப சுற்றுலா இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க செல்வீங்க. பண வரவு ஒரு புறம் சிறப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் செலவு கைமீறியதாக கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா பண ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பண ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மீறிய செலவு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில பண சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் தள்ளியே நடக்கும் சொல்லலாங்க. என்னதான் நீங்க பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பணத்தோட தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பண செலவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள எலக்ட்ரானிக் பொருட்களை பழுது பார்த்தல், வண்டி வாகனங்களை பழுது பார்த்தல், இந்த மாதிரி வீண் விரய செலவுகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இதனால் உங்களுடைய வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக செல்லுங்க. ஏதாவது விபரீதம் நடந்தால் வண்டி பழுது பார்த்தல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாங்க. அதே போல் உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாங்க. வீண் விரய செலவுகள் ஏற்படுறதுனால துலாம் ராசி நேயர்கள் கவலையே பட வேண்டாம். வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில பண ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதாவது துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சகல வித நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க.
ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு சகலவித நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை மனதார வேண்டி வழிபடுங்க. இப்படி நீங்கள் வழிபடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் நரசிம்மரோட முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த வைகாசி மாத ராசி பலனில் துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.